வணக்கம், இது உங்க Tamil Trends. நிலைமை கை மீறுகிறது. தவெக உள்ளே வெடித்த போர், மாறி மாறி மோதிக்கொள்ளும் தலைகள், குழப்பத்தில் விஜய். கரூர் சம்பவம் காரணமாக தமிழக வெற்றி கழகம் உள்ளே நிர்வாகிகள் இடையே கடுமையான மோதல் வெடித்துள்ளதா? இதனால் நடிகர் விஜய் கடுமையாக குழப்பத்தில் இருக்கிறாரா? கரூரில் 41 பேர் பலியான வழக்கில் தவெக மதியழகன், பவுன்ராஜ் கைதாகி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் இடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதா? நாம் செய்தது எல்லாம் தலைவர் சொல்லிதான், பொதுச் செயலாளர் சொல்லிதான், ஆனால் நம் மீதுதான் நடவடிக்கை பாய்ந்துள்ளது என்று பல மாவட்ட நிர்வாகிகள் இவர்களை நம்பி இருந்தால் பாதுகாப்பாக இருக்க விட மாட்டார்கள் போலேயே என்று குரல் எழுப்ப தொடங்கியுள்ளனர். திமுக அதிமுகவில் எல்லாம் மாவட்ட செயலாளர்கள் என்பவர்கள் அமைச்சர்களை விட பவர்ஃபுல் நபர்கள். ஆனால் இங்கே மாவட்ட செயலாளரை கைது செய்துள்ளனர். ஆனால் விஜய் வீடியோவில் ஒரு கண்டனம் கூட சொல்லவில்லை, ஒரு போஸ்ட் கூட போடவில்லை. இப்படி கைவிட்டு விட்டார்களே, இது சரியா என்று குரல் எழுப்ப தொடங்கி உள்ளார்களா? இன்னொரு பக்கம் விஜய்க்கு நெருக்கமாக இருக்கும் டாப் தலைகளுக்கு இடையே மோதல் வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த அசம்பாவிதத்திற்கு யார் பொறுப்பேற்பது என்று தெரியாமல் இவர்களுக்கு இடையே மாறி மாறி பழி போட்டு அதுவே இவர்களுக்கு இடையே கடுமையான மோதலாக மாறிவிட்டது. கட்சிக்கு உள்ளேயே ஆதவ் அர்ஜுனா, அருண், ஜான் ஆரோக்கியசாமி இடையே மோதல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கரூரில் திடீரென கூட்டம் நடத்த வேண்டும் என்று ஐடியா கொடுத்தது ஒருவர், அதற்கு தீவிரமாக பல மாவட்டங்களில் இருந்து கூட்டம் கூடியது இன்னொருவர், அங்கே மெதுவாக போகலாம், தாமதமாக போகலாம் என்று வியூகங்களை வகுத்தது இன்னொருவர். இதில் இந்த விவகாரங்களுக்கு யார் பொறுப்பேற்பது என்ற கோபம் இவர்களுக்கு இடையே ஏற்பட்டு உள்ளதா? அதனால் இவர்களுக்கு இடையே கடுமையான வாக்குவாதம், மோதல் ஏற்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. கட்சிக்கு உள்ளே கிட்டத்தட்ட அரசியல் போர் வெடித்து விட்டதாக கூறுகிறார்கள். பல கட்சிகள் இது போன்ற சவாலை எதிர்கொள்ளும். ஆனால் இது போன்ற சவால்கள் பின் உட்கட்சி மோதல்கள் சில நாள் கழித்து சரியாகும். ஆனால் இங்கே கட்சி தொடங்கிய சில மாதங்களில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து உள்ளது. இதனால் உள்கட்சி மோதல் உச்சம் அடைந்துவிட்டது. இதை தடுக்க விஜயும் பெரியதாக முயற்சிக்கவில்லை என்கிறார்கள். அதாவது பிரச்சனை வந்துவிட்டது, முதலில் நம் மீது இருக்கும் விமர்சனங்களை சரி செய்வோம் என்று விஜய் நினைக்கிறாரா? அதனால் தான் இரண்டாம் கட்ட நிர்வாகிகளிடம் பெரியதாக விஜய் பேசவில்லை. அவர் தான் போட்ட வீடியோவில் கூட தன்னுடைய மனநிலை பற்றி மட்டுமே பேசினார். நிர்வாகிகளுக்கு வழிகாட்டும் விதமாக, நிர்வாகிகளை சீர்படுத்தும் விதமாக, கட்சியை மக்களுக்கு ஆதரவாக களமிறக்கும் விதமாக எதுவும் பேசவில்லை. இதற்கு காரணம் உள்கட்சி மோதல் இந்த விவகாரத்தில் உச்சத்தில் உள்ளதே என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். விஜய் நீண்ட காலம் சினிமா உலகில் இருந்தாலும் அவரது ரசிகர் மன்றங்கள் அரசியல் வலிமையாகவே மாறக்கூடிய அடித்தளத்தை ஏற்படுத்தியிருந்தன. TVK உருவாக்கப்பட்ட பொழுது இளைஞர்கள், ரசிகர்கள், சமூக ஊடக ஆதரவாளர்கள் அனைவரும் பெரும் உற்சாகத்துடன் வரவேற்றனர். மாற்றம் மற்றும் ஊழல் எதிர்ப்பு என்பதையே TVK முக்கிய கொள்கையாக முன்வைத்தது. ஆரம்பத்தில் நகர்ப்புறங்களில் கட்சிக்கு பெரிய வரவேற்பு கிடைத்தது. பாக்ஸ் ஆபீஸில் ஒரு ஓப்பனிங் வீக்கெண்ட் எவ்வாறு முக்கியமோ அதுபோல அரசியல் துறைகளிலும் டிவிகேக்கு அந்த முதல் வாரங்களே ஹைலைட் ஆனது. சமீபத்தில் டிவிகே கலைக்கப்படலாம் என்ற செய்திகள் பரவ தொடங்கின. மாநாட்டில் நடந்த மரணங்கள், கட்சியின் உள்ள குழப்பங்கள், சில மாவட்டங்களில் ஏற்பட்ட அமைப்பு பிரச்சனைகள், அனுபவமற்ற நிர்வாகம், சில முக்கிய ஆதரவாளர்கள் விலகல். ஆனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இன்னும் வெளியாகவில்லை. ரசிகர்கள் மத்தியில் குழப்பத்தை உருவாக்கும் நோக்கத்துடன் இந்த செய்திகள் பரப்பப்படுகின்றன என்றும் கருதப்படுகிறது. கரூர் மாநாட்டின் பொழுது நடந்த 41 மரணங்கள் மிகப்பெரிய காரணம். இதுவே டிவிகே மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைந்தது. சமூக ஊடகங்களில் கட்சி மீது விமர்சனங்கள் எழுந்தன. நிகழ்வுகளை சரியாக கட்டுப்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு தலைமைக்கு வந்தது. ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் இடையே குழப்பம் அதிகரித்தது. அரசியலில் இத்தகைய சம்பவங்கள் கட்சியின் நம்பகத்தன்மையை பாதிக்கக்கூடும். குறிப்பாக புதிய கட்சிகள் இவ்வாறான சவால்களை எதிர்கொள்ளும் பொழுது அது அவர்களின் எதிர்கால வளர்ச்சியையே சோதனைக்கு உட்படுத்தப்படும். அனுபவமற்ற நிர்வாகிகள் காரணமாகவே சில மாவட்டங்களில் ஒற்றுமை குறைவு, பணி நிறுவனம் மற்றும் புலனாய்வு திறன் குறைவால் கிராமப்புறங்களில் ஆதரவு பரவவில்லை. டிஎம்கே, AIADMK போன்ற பழைய கட்சிகள் டிவிகேவை எளிதில் முன்னேறிவிட விரும்பவில்லை. அரசியல் தாக்குதல்கள் மற்றும் ஊடகங்களில் பரவும் வதந்திகள் டிவிகேக்கு சவாலாக உள்ளன. தொடக்கத்தில் ஏற்பட்ட புதிய மாற்றம் என்ற ஆர்வம் சில இடங்களில் குறைந்து வருவதாக கூறப்படுகிறது. ரசிகர்கள் உற்சாகமாக இருந்தாலும் பொதுமக்கள் அரசியலில் விஜய் எவ்வளவு திறமையாக செயல்படுவார் என்ற கேள்வியை எழுப்புகின்றனர். அரசியல் ஆய்வாளர்கள் புதிய கட்சிகள் முதலில் பல சவால்களை சந்திப்பது இயல்பு, ஆனால் அவற்றை எவ்வாறு சமாளிக்கிறார்கள் என்பதுதான் கட்சியின் நீண்ட நாள் நிலைப்பாட்டை தீர்மானிக்கும் என்கிறார்கள். சிலர் 2026 தேர்தல் டிவிகேக்கு மிகப்பெரிய சோதனை என்று கருதுகிறார்கள். மிகப்பெரிய வெற்றி கிடைத்தால் விஜய் தமிழக அரசியலில் புதிய சக்தியாக மாறுவார். தோல்வி ஏற்பட்டால் கட்சி கலைப்பு வதந்திகள் உண்மையாகவே மாறும் அபாயம் இருக்கிறது. இவை அனைத்தும் தற்காலிக பிரச்சனைகளாக அல்லது டிவிகேவின் அரசியல் பயணத்தையே மாற்றுமா என்பது காலம்தான் சொல்லும். ஆனால் ஒரு விஷயம் உறுதி, விஜய் அரசியலுக்குள் வந்துவிட்டால் தமிழக அரசியலில் போட்டி மேலும் சூடு பிடித்திருக்கிறது. இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் நம்ம தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்.